வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி மெழுகுவர்த்தியாக இருக்க போகின்றாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே தான் நீ கனிந்து கொண்டிருக்கிறாய். இத்தனை காலங்களும் அவர்களுக்காக, இவர்களுக்காக, அவர்களின் நன்மைக்காக, இவர்களின் நன்மைக்காக இப்படிதானே உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்திருக்கின்றாய். உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரிந்ததே இல்லை. நீ நேசிப்பவர்கள் மேல் அத்தனை அளவு கடந்த அன்பினை பிணைத்து வைத்திருக்கின்றாய். அவர்களின் மனம் கோணாமல் நடக்கின்றாய். அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறாய். இத்தனை அன்பை பொழியும் உன்னை தானே அவர்கள் இப்படி கஷ்டப்படுத்துகிறார்கள். நீ கஷ்டப்படுகிறாய். உன்னை அந்த அளவிற்கு ஆக்கியவர்களிடமும் மீண்டும் அதே போல பேசி பழகுகின்றாய். அவர்கள் பேசி உன்னை காயப்படுத்தினாலும் கோபம் கொள்ளாமல் இருக்கின்றாய். உன் கோபத்தால் இந்த உறவு பட்டு போய்விடக்கூடாது என்பதில் ஜாக்கிரதையாகவும் இருக்கின்றாய். எது நடந்தாலும் நான் தாங்கிக் கொள்கிறேன், ஆனால் இந்த உறவு மட்டும் என்னை விட்டு பிரிந்துவிடக்கூடாது என்று போராடி கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் உள்ள அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது. ஆனால் அது அவர்களுக்கு உணரவில்லை. உண்மையாக உணர்ந்திருந்தால் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. உன் மனதில் உள்ள மொத்த வலியும் இன்று ஒன்று சேர்ந்து உன்னை ரணப்படுத்தி கொண்டு உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்க செய்கிறது. உன் மனதிலுள்ள மொத்த வலியும் இன்று ஒன்று சேர்ந்து உன்னை ரணப்படுத்தி கொண்டு உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்க செய்கிறது. என் தங்கமே, இனிமேல் கொஞ்சம் உனக்காக யோசி. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை நீயே ரணப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எனக்கு என் பிள்ளை மனம் நொந்து உட்கார்ந்து இருப்பதில் சம்மதம் இல்லை. நீ வருத்தப்பட்டு கொண்டே இருப்பதை நான் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சில உண்மைகளை புரிந்து கொள். இறைவன் கர்ம வினைகளை தானாக ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பதில்லை.
அந்த கர்ம பலனை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் இன்னொருவர் மூலம்தான் அது நடக்கும். அப்படியாக தீர்மானிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படிதான் நடக்கும். உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை அவர்கள் மூலம் பகுத்துரைக்கின்றார் என்பதை நினைவில் கொள். இவர்கள்தான் உன் வாழ்க்கையில் வர வேண்டும், இப்படிதான் நடக்கத்தான் வேண்டும், இவ்வளவு ரணங்களை நீ சுமக்க வேண்டும் என்று எழுதியிருந்தால் அது அப்படித்தானே நடக்கும். இவ்வாறான ரணங்களை அனுபவித்த உன் மனம் இப்பொழுது பொறுமையை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் என்று உன் தன்மையையே மாற செய்து விட்டது. அதை சரி செய்ய உனக்காக உன் அப்பா நான் உள்ளேன். உன் தன்மையில் என்றும் மாறாது நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ வைப்பேன். என் பிள்ளைக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற என்ன வேண்டுமோ அதை நிச்சயம் செய்வேன். நம்பிக்கையோடே இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.